நிக்க கூட இடம் இல்லாம இருக்கு. ஆமா, இமானியோட தான் இன்றைக்கு நாங்கள் பிரியாணி சாப்பிட போறோம். சொல்லிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிடுங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. மலேசியாவில் ஓப்பன் பண்ணோம். ஸோ மால்தீவ்ஸில் இருக்குது, துபாயில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். துபாயில் செகண்ட் ப்ராஜெக்ட் வருது.
இலங்கையில வந்து முதலாவது பிரான்ச் வந்து யாழ்ப்பாணத்துல திறந்திருக்கிறீங்க.
Jaffna ஸோ ஹாப்பி.
ஏன் யாழ்ப்பாணத்துல திறக்கணும் வந்து தரமான ஒரு பிரியாணியை வந்து நீங்கள் சுவைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது 19ஆம் தேதி திறக்கிறக்காண்டி ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுக்குறீங்களா?
Oh yes, ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீ.
பிரியாணி ஒன்று சாப்பிட கிடைச்சது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு.
Authentic Indian restaurant, and we had a great experience.
Es war gut, wir sprechen Deutsch. Es war
okay. யாழ்ப்பாணத்துல முதல் முறையா காலித் பிரியாணி வந்து பீஸ் எக்கச்சக்க பீஸ் போட்டிருக்கீங்களா? இப்படி நசிக்க அப்படியே சுட சுட பிரியாணி. ஒரு வாய் எடுத்து வச்சோன்னு வந்து அடுத்த வாயை அனுப்பு என்று சொல்லிக்கொண்டே இருக்கு. நாளைக்கு இஃப்ரானோட இந்த பிரியாணியை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம். யாழ்ப்பாணத்துல பின்னால பார்த்தாலே தெரியும் காலிக் பிரியாணி வந்து திறக்க போயினோம். வெகு விமர்சனையா வந்து திறக்க போனோம். கூடுதலா இப்ப ஒரு குறுகிய காலத்துல வந்து இந்தியாவில் இருக்கிற கணக்க உயர்தர உணவுகள் எல்லாமே வந்து இலங்கைக்கு வந்து கொண்டிருக்கு. அதனால நாங்கள் இனிமே வந்து இந்த இந்தியன் பிரியாணிகளை வந்து வீடியோல பார்த்து பார்த்து அந்த நான் ஊரும் தானே அது எல்லாமே வந்து இந்த யாழ்ப்பாணத்துல வந்து சுவைத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு 19ஆம் தேதி, தை மாதம் 19ஆம் தேதி வந்து இதை திறக்கிறாக்கு வந்து இந்தியாவிலேருந்து இர்ஃபான் வியூ என்ற சேனல்லேருந்து இர்ஃபான் வந்து வர இருக்கிறார். மிகவும் பிரம்மாண்டமா நாளைக்கு வந்து நிற்க கூட இடம் இல்லாமல் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதனால இன்றைக்கு எங்களை வந்து இதால அழைச்சிருந்தவ இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் விருந்துண்டு, பிரியாணி விருந்துண்டு தாரம். அதை சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சேனல்ஸ் பார்க்குற எல்லாருக்குமே வந்து சொல்லிக்கொள்ளுங்க கொண்டு எங்களை இந்த இடத்துக்கு அழைச்சிருந்தவ. அதனால நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ரிபன் கட்டிங் நடந்து இன்றைக்கு அந்த கடை வந்து நார்மலாக திறக்க வைக்கப்பட்டுள்ளது. நாளைக்கு தான் பிரம்மாண்டமான திறப்பு விழா இருக்கு. கட்டாயம் நீங்க எல்லாருமே வாங்க. இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து பலாலி வீதியில அந்த பரமேஸ்வரா சந்தைக்கு போறதுக்கு முன்னாலேயே வந்து இந்த கடை இருக்கு. இன்றைக்கு இந்த காலிக் பிரியாணி என்ன மாதிரி இருக்குன்னு போய் சாப்பிட போறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போட போற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும்.
என்ன?
என்ன பேர் உங்களுக்கு?
ஹிமானி.
இம்மானி. பிரியாணி சாப்பிட வந்துக்கிறீங்களா? இதுக்கு முதல்ல சாப்பிடுவீங்களா?
இந்தியாவில் சாப்பிட்டு.
இந்தியாவில் சாப்பிடுறீங்க. இந்தியாவுக்கு போய் சாப்பிடுவீங்க. அப்ப இங்க இலங்கையில யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு தான் சாப்பிட போறீங்க?
ஆமா.
ஆமா. இதுக்கு முதல்ல செய்து சாப்பிட்டீங்களா?
ஆமா.
ஆமா. அப்ப எங்களுக்கு முதல்ல நீங்க சாப்பிட்டீங்க. சரி, இமானியோட தான் இன்றைக்கு நாங்கள் பிரியாணி சாப்பிட போறோம். சொல்லிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிடுங்க. சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ம்.
இந்த பிரான்ச்சின் முகாமையாளர் வந்து எங்களோட இணைஞ்சிருக்கிறார். அண்ணா வணக்கம். அண்ணா 19ஆம் தேதி வந்து இங்க வந்து இஃப்ரான், அதாவது இந்தியாவோட மிகப்பெரிய ஃபுட் ரிவ்யூவர் வந்து இந்த கடையை வந்து திறந்து வைக்க வர்றாரு.
வணக்கம்.
என்ன மற்றது இந்த கடை வந்து எங்கெங்க பிரான்ச்சஸ் இருக்கு?
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது, சரிங்களா? அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ஓப்பன் பண்ணோம். ஸோ மால்தீவ்ஸில் இருக்குது, துபாயில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். துபாயில் செகண்ட் ப்ராஜெக்ட் வருது. ஸோ அடுத்தடுத்து வந்து சவுதி அரேபியா வருது, ப்ரூனை வருது, ஜப்பான் வருது. ஸோ இது மாதிரி இன்னொன்று எல்லாமே வந்து பைப்லைனில் பேசிட்டு இருக்கிறாங்க. பட் கன்ஃபார்ம் ஆனது ஒரு 4-5 இருக்குது. ஸோ அதுக்கு டைம் இல்லை, நேரம் இல்லை, எல்லாம் கிளம்பி போகணும் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு.
ரைட் ரைட்.
ஓப்பன் பண்ணிவிட்டு இது நெக்ஸ்ட்டு வந்து கொலம்போவில் ஓப்பன் பண்ணுறோம். அது முடிச்சுட்டு சவுதி அரேபியா. ஸோ அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான். சைமில்டேனியஸாக வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ அங்கேயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு போனோம்.
அப்ப இலங்கையில வந்து முதலாவது பிரான்ச் வந்து யாழ்ப்பாணத்துல திறந்து வைக்கிறீங்க.
ஜாஃப்னா ஸோ ஹாப்பி.
ஏன் யாழ்ப்பாணத்துல திறக்கணும் வேண்டிய தோணு என்ன?
<laughs> சி இங்கே தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதிகம் கொலம்போலையும் இருக்கிறாங்க. பட் இங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. எஸ்பெஷலி நிரோஷனு, இந்த local investor, very fantastic person.
ம் ம்
So அவரோட சப்போர்ட் பயங்கரமாக இருந்தது.
ம்
அவரோட ஆக்சுவலாக நாங்கள் ப்ரெஷர் போட்டதில்லை, அவர் தான் எங்களுக்கு நிறைய ப்ரெஷர் போட்டு ஓப்பன் பண்ணலான்னு.
ஆ
ஸோ இம்மிடியட்டாக நாங்கள் ஜம்ப் பண்ணோம்.
ஓப்பன் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணோம். பியூட்டிஃபுல் பிளேஸ், ரொம்ப அருமையான எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா. ஸோ இதெல்லாம் வந்து it is advantage for us எங்களுக்கு. அதுதான்
சரி, இதுல வந்து பிரியாணின்றதை தவிர வேற என்னென்ன உணவுகள் எல்லாம் இருக்கு?
பிரியாணின்றது ஒரு ஐகான் ஃபுட் எங்களுது. இது தவிர்த்து வெறும் நாங்கள் பிரியாணி மட்டுமே நாங்கள் அப்படின்னு இல்லை. ஏன்னா வரவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ சின்ன பசங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும், சில பசங்களுக்கு தந்தூரி சிக்கன் பிடிக்கும். ஸோ ஒரு ஃபேமிலி வரப்போ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால தான் நம்ம என்ன கொண்டு வந்தோம்னா இன்னும் வெரைட்டியாக மெனு கொண்டு வரணும். So Indian, Chinese, tandoor, South Indian இந்த மாதிரி. அது தவிர்த்து நாங்கள் இன்னொரு ஷெஃப் நாங்கள் ஹையர் பண்ணியிருக்கோம். அவர் ஒரு மாதிரி சில அதர் கண்ட்ரி ஃபுட்டு, அதாவது டோட்டல் இந்த கல்ஃப் கண்ட்ரி ஃபுட்டு அதெல்லாம் உள்ளே கொண்டு சேர்க்குறோம் நம்ம ஒன்று ஒன்றா.
ரைட் ரைட். அப்ப பிரியாணின்றது மட்டும் இல்லாம எல்லாமே வரும்.
ஸோ ஆமாம், நம்ம மெனுவை என்ஹான்ஸ் பண்ணினே இருக்கோம் நாங்கள். ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருக்குது. பியூட்டிஃபுல். அதாவது பார்பிக்யூலாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், தந்தூரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட மசாலா எல்லாமே வந்து we have an R&D kitchen in India.
ம் ம்
So அங்கே வந்து எக்ஸ்க்ளூசிவாக R&D டீமே இருக்குது.
ம்.
ஸோ அந்த R&D team வந்து ஆல் ட்ரெயின்டு, வெல் ட்ரெயின்டு, ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ண டீமு. ஸோ அவங்க எல்லாம் அந்த மசாலா அங்கே எல்லாம் ரெடி பண்ணி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டாடுறதுங்க.
சரி, இந்த 19ஆம் தேதியில இருந்து வந்து யாழ்ப்பாணத்துல வந்து தரமான ஒரு பிரியாணியை வந்து நீங்கள் சுவைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது 19ஆம் தேதி திறக்கிறக்காண்டி ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஓ எஸ், ஆஃபர் உங்களுக்கு தெரியாது இல்லை, மிஸ்டர் இர்ஃபான் வராரு.
ம்
அவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு செலிப்ரிட்டி our. So he is coming. நம்ம எப்போவுமே வந்து எந்த அவுட்லெட் நம்ம ஓப்பன் பண்ணாலும், அதாவது அன்னைக்கு பிஸ்னஸ்ன்றதை நாங்கள் பார்க்க மாட்டோம். அன்னைக்கு மக்கள் சாப்பிடணும், எல்லாருமே சாப்பிடணும். அந்த சுற்றி இருக்கிற அத்தனை மக்களை சாப்பிட்றதுக்காக ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு biryani free.
ம் ம் ம். Right
So same quantity, everything is same.
right
So அதை நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படணும் கொடுக்கறதுக்கு.
right right. Okay okay.
So இதுதான் எங்களோட மெயின் கான்செப்ட்.
சரி, உண்மையிலேயே வந்து சந்தோஷம். நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாளைக்கு திறக்கிறதுக்கு முன்னாலே இன்றைக்கு நாங்கள் அந்த பிரியாணியை சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்ட்டு சொல்லப்படும்.
கண்டிப்பாக எல்லாம் ரெடி, உங்களுக்கு இல்லாததா?
சரி, கட்டாயம். நன்றி அண்ணா.
வாங்க. Thank you, thank you.
நன்றி. பிரியாணி வந்திருக்கு. ஓகே, வந்து நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பிரியாணி வந்துட்டு யாழ்ப்பாணத்துல முதல் முறையா காலித் பிரியாணி வந்து சாப்பிட போறோம். கூடுதலா இந்த இந்திய உணவகங்கள் கணக்க யாழ்ப்பாணத்துல வருது. அப்படி எல்லாமே வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ஆனா இன்றைக்கு தான் முதல் முறையா இந்த காலித் பிரியாணி சாப்பிட போறோம். இந்த பிரியாணி வந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய் மற்ற இந்தியாவில் வந்து எக்கச்சக்க பிரான்ச்சஸ் இருக்கு. இந்த பிரியாணியை பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா அந்த ரைஸை பாருங்க, வேற லெவல். அந்த வாசம் இருக்கு, வாசம் அப்படியே தூக்குது. பிரியாணி அப்படியோ கொட்டுவோம். வாவ், இந்த பீஸை பாருங்க, பீஸ் எக்கச்சக்க பீஸ் போட்டிருக்கீங்கம்மா.
அள்ள அள்ள பீஸ் தான் வருதா? ரைட். இதில் வந்து கணக்கு இருக்குது, நாங்கள் கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கோம். இதில் பீஸை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இங்கால பீஸுகள் எல்லாமே வந்து போட்டிருக்கணும். முதலாவதாக வந்து இந்த பிரியாணியை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பிரியாணியை தொடைக்கே பாருங்க, இந்த அரிசி எல்லாம் வந்து ஒவ்வொன்றா ஒன்றா ஒட்டாமல் எல்லாமே வந்து தனித்தனியாக அப்படி வந்திருக்கண்டு. மற்றது வந்து கூடுதலாக அந்த எண்ணெய்த்தன்மை இல்லாத மாதிரி இருக்கு. அந்த வாசம் இருக்கு, வேற லெவல். ஒருக்கா தனியாக பிரியாணி மட்டும் என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிடுவோம். மற்றது வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ரைத்தா தந்திருக்கணும், அதோட வந்து கத்தரிக்காய் சட்னி தந்திருக்கணும், பிரிஞ்சால். சரியா? இப்போ சாப்பிட்டு முதலாவது வாய் வைக்க போகிறோம். கார்லிக் பிரியாணி முதலாவது வாய். இந்த இந்தியா பிரியாணின்ற டேஸ்ட் இருக்குது தானே, அது புரிம்பா அப்படியே தெரியுது. மற்றது அந்த உரைப்புன்னு சில பேர் சொல்லிவிடும், அந்த உரைப்பு வந்து பெருசாண்டு இல்லை. இப்போ யாழ்ப்பாணத்து உரைப்பு தான் உரைப்புன்ன மாதிரி வந்து உரைப்பு கணக்கான உரைப்பாக தான் இருக்கு. மற்றது இந்த வாசனை திரவியங்கள், கராம்பு, ஏலக்காய், கருவை, அந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் வந்து நல்லாவே வாசம் தூக்குது. அப்படியே அந்த ரைத்தாவோடையும் கொஞ்சம் இந்தால பிரிஞ்சாலும் வச்சு ஒரு பைட் ஒன்று எடுத்துப்போம். அது வைக்க இன்னுமே கொஞ்சம் நல்ல ஒரு கிரேவி ஸ்பைசியாக இருக்கும். சிக்கன் பீஸ் வந்து எவ்வளோ அதுக்கு அவிஞ்சிருக்கு பாருங்க. சிக்கன் பிரியாணி தான் எடுத்துக்கிறோம். அப்படி நசிக்க அப்படியோ எப்படி எப்படி பீஸ் அவ்வளோ அதுக்கு அவிஞ்சிருக்கு. சுட சுட பிரியாணி. சிக்கன் தந்த சிக்கன் எல்லாமே வந்து அடி மட்டுமே நல்லா வெந்திருக்கு பாருங்க. அப்படி சும்மா நார்மலாக நசுக்கி நசுக்கி எல்லாமே வந்து கண்டு கண்டு வருது. நல்ல சொப்டாக வந்திருக்கு. அப்படியே வந்து சிக்கனையும் எடுத்து வச்சு இந்த ரைஸையும் எடுத்து வச்சு ஒரு வாய் எடுத்து வச்சோன்னு வந்து அடுத்த வாயை அனுப்பு என்று சொல்லிக்கொண்டே இருக்கு. நான் வேற டயட்ல இருக்கிறேன். மற்ற வந்து அளவு ரீதியாக பார்த்தோம்னா வந்து இது ஃபுல்லாக வந்தது. நாங்கள் இதில் வந்து முக்கால்வாசி தான் போட்டுக்கிறோம். முக்கால்வாசி போட்ட உடனே வந்து பிளேட் ஃபுல்லாகவே இருக்குது. வடிவாக வந்து ஒரு ஆளுக்கு காணக்கூடிய அளவு பிரியாணி வந்து இதில் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 2 பிரியாணி எடுத்தோம்னா வந்து கிட்டத்தட்ட 3 பேர் வந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த இடம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து நல்ல ஒரு அம்பியன்ஸோட இருக்குது. மற்றது கீழே மேலேயும் வந்து ஃபேமிலி மாதிரி செய்திருக்கீங்கன்னா மேலேயும் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அது நாளைக்கு தான் திறந்து வைக்கப்படும். நாளைக்கு வெகு விமர்சையாக நீங்களும் இந்த பிரியாணியை வந்து டேஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். தனியாக இங்கே பிரியாணி மட்டுமே இல்லை, எல்லா வகையான உணவுகளையும் வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரைஸு மற்ற கோழி எல்லாமே வந்து நல்ல சாஃப்டாக வந்து அப்படி வாயில் வைக்கவே கடினம் தான். ரைத்தா மற்ற இந்த கத்தரிக்காய் சட்னி எல்லாம் மூண்டையும் குழைச்சி வேறு லெவல் ஒரு தரமான ஒரு பிரியாணி. இந்தியாவுக்குன்னு வந்து நாங்கள் போய் சாப்பிட்டு பார்க்கல. ஆனால் இங்கே வந்த மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கணும். அதை விட நல்ல ஒரிஜினல் ஃப்ளேவரோடு இருக்கும். நீங்களும் கட்டாயமாக வந்து டேஸ்ட் பண்ணுங்க. இன்றைக்கு வந்து முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் இந்த காலித் பிரியாணியில வந்து பிரியாணி சாப்பிட்றாங்கள்ட்ட வந்து என்ன மாதிரி இருக்குன்ற வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக, அதாவது சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் கேட்கறத விட சாப்பிட்டு கொண்டு போய் அவைகள்ட்ட வந்து அனுபவம் என்ன மாதிரி இருந்ததுன்னு டேஸ்ட் என்ன மாதிரி இருந்ததுன்னு கேட்க போகிறோம். உங்கள்ட்ட தான் ரிவ்யூ கேட்க போகிறோம். முதலாவதா என்ன மாதிரி இருந்தது?
யாழ்ப்பாணத்துக்கு வந்த இந்த டைமில் யாழ்ப்பாணத்தில் இந்த மாதிரியான ஒரு இந்தியன் இலங்கை மிக்ஸ் சாப்பாடு உண்டு, அதுவும் பிரியாணி ஒன்று சாப்பிட கிடைச்சது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. வாய்க்கும் மனதுக்கும் இனிமையாக இருக்கக்கூடிய மாதிரி இந்த நேரத்தில் இந்த தேசிய தைப்பொங்கல் விழா இன்று யாழ்ப்பாணத்தில் கொண்டாடப்படுற இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு சுவையான உணவு கிடைச்சது உண்மையிலே சந்தோஷம். இந்த நிறுவனம் மென்மேலும் வளர்றதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும்.
அப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் என்ன வந்துக்கிறீங்க?
நாங்கள் வந்து இரத்தினபுரியில், சபரகம மாகாணம் இரத்தினபுரியிலிருந்து வந்திருக்கிறோம்.
Okay okay. என்ற யாழ்ப்பாணம் வந்த நேரம் வென்ற நேரம் நான் நினைச்சேன் நீங்கள் வேறு நாட்டில் இருந்து வந்தீங்க. சரி, நன்றி.
Thanks for inviting us for the inaugural session of this Khalid's Indian, authentic Indian restaurant, and we had a great experience. We had a very good, delicious food as well as drinks, and I think this will be a great opportunity for the <clears throat> local and foreign tourists as well as the Jaffna district people. And I wish a great success of this restaurant.
மிகவும் அழகான முறையிலே இந்த ஹோட்டல் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த ஹோட்டலிலே உணவுகள் மிகவும் சுவையானதாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலே இவ்வாறான ஒரு ஹோட்டல் இங்கே அமைக்கப்பட்டது எங்களுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த உணவுகளை இங்கே வந்து நாங்கள் உண்ணும்போது ஒரு இந்தியன் இலங்கை ஒத்த ஒரு உணவை நாங்கள் உட்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Er wollte Foto weg.
About the food, what do you think about this food? You also join biryani?
Ja, es war gut, wir sprechen Deutsch.
Yeah, okay.
Es war sehr gut. Wir haben Freude, so spontan eingeladen zu werden. Und das Essen war sehr gut.
Okay, thanks.
Wir essen in Zürich im Restaurant Hiltl.
Sorry? Okay. I can't understand. Can you tell in English or no?
Sie. No, he can't speak English and German, but it's good because there are a lot of Tamil people in Switzerland.
Oh. Okay. Oh, what he told?
Yeah. He said that the restaurant was very good, meal was very, very, very tasty, and they enjoy.
Okay, thank you, thank you. இதை பிடிச்ச நாங்கள் இங்கிலீஷ் கேட்பேன் பார்த்தா வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜ் கற்றுறேன், பட் நல்லா இருக்குன்னா சொல்லிட்டு போகிறேன்.
Number.
நாளைக்கு 19ஆம் தேதி வந்து 11 மணிக்கு வந்து எல்லாருக்காகவும் இந்த காலித் பிரியாணி வந்து திறக்கப்படுது. இப்போ இன்றைக்கு இந்த நார்மல் இதுலேயே வந்து எக்கச்சக்க பேர் வந்து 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 பார்த்துட்டு போயிருக்கணும். எல்லாருமே வந்து இந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணுறதுக்காண்டி காத்திருக்கிறோம். நாளைக்கு இர்ஃபானோட இந்த பிரியாணியை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. கட்டாயமே எல்லாருமே வந்து ஒரு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள்ட்ட முன்னு விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.